திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் தொகுதி உணவுத்துறை அமைச்சர் அர. சக்கரபாணி அவர்களின் பிறந்த நாள் ஏப்ரல் 10 இன்று கொண்டாடப்பட்டது. இதே நாளில் தனது மூன்றாவது பிறந்த நாளை கொண்டாடும் ஒட்டன்சத்திரம் நகர இளைஞரணி அமைப்பாளர் சதீஷ் பாபு அவர்களின் 3 வயதே ஆன மகள் தியா அவர்களின் மழலை பேச்சு கேட்பவரை வியப்பில் ஆழ்த்தியுள்ளது. ஒட்டன்சத்திரம் தொகுதியில் எல்கேஜி படிக்கும் தியா அமைச்சர் அர. சக்கரபாணியின் அரசியல் பயணம் குறித்து தனது மழலை மொழியில் கூறுகிறார்.
சக்கரபாணி தாத்தா எந்த துறை அமைச்சராக இருக்கிறாங்க?
உணவுத்துறை அமைச்சர்.
சக்கரபாணி தாத்தா ஒட்டன்சத்திரம் தொகுதிக்கு என்னென்னலாம் செஞ்சுருக்கிறாங்க?
ஸ்கூல் கட்டி கொடுத்துருக்காங்க, காலேஜ் கட்டி கொடுத்துருக்காங்க, அப்புறம் தண்ணி வசதி செஞ்சு கொடுத்துருக்காங்க, அப்புறம் ரோடு போட்டு கொடுத்துருக்காங்க, ஆட்டோ வாங்கி கொடுத்துருக்காங்க, கோயில் கட்டி கொடுத்துருக்காங்க, அப்புறம் ஃபீஸ் கட்ட பணம் கொடுத்துருக்காங்க, நம்ம காலேஜ் கட்டி கொடுத்துருக்காங்க.
சக்கரபாணி தாத்தாவை உங்களுக்கு எதனால் பிடிச்சிருக்குது?
எல்லாருக்குமே உதவி செய்கிறாங்க, அதனால பிடிச்சிருக்குது.
வெரி.
தனது தொகுதி அமைச்சரை தொலைக்காட்சியிலும் போட்டோவில் மட்டுமே பார்த்திருப்பதாகவும் நேரில் இன்னும் பார்க்கவில்லை என கூறுவதும், இன்று யாருக்கு பிறந்த நாள் என கேட்டபொழுது சக்கரபாணி தாத்தாவுக்கும் தனக்கும் என கூறிய மழலையின் பேச்சு அனைவரையும் மெய்சிலிர்க்க வைக்கிறது.
இன்னைக்கு யார் யாருக்கு பிறந்தநாள் பாப்பா?
எனக்கும் சக்கரபாணி தாத்தாவுக்கும். அனைவருக்கும் வணக்கம். சக்கரபாணி தாத்தா அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
சக்கரபாணி தாத்தாவை நீங்கள் பார்த்துருக்கீங்களா?
இந்த குழந்தையின் மழலை பேச்சு உணவுத்துறை அமைச்சர் அர.
இன்னும் ஃபோட்டோவில் பார்த்துருக்கேன், டிவியில் பார்த்துருக்கேன்.
சக்கரபாணி அவர்கள் ஒட்டன்சத்திரம் தொகுதி மக்களிடம் மட்டுமல்ல பிஞ்சு நெஞ்சங்களிலும் முத்திரை பதித்துள்ளார் என்பதை காட்டுகிறது. ஒட்டன்சத்திரம் தொகுதி வளர்ச்சிக்கு இதுவே சாட்சி. ஒட்டன்சத்திரம் செய்திகளுக்காக செய்தியாளர் நாட்டுதுரை.